உங்களை போலவே ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்படுற அடுத்த ஜென்ரேஷனுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய வழிகாட்டுதல் என்ன, சொல்லக்கூடிய விஷயம் என்ன, எப்படி அப்ரோச் பண்ணணும்?
இன்னி இன்றைய தலைமுறையெல்லாம் வந்து நிறைய இன்னோவேஷன் ஐடியாஸோடு இருக்காங்க. இன்றைக்கி கவர்மெண்ட்டில் வந்து ஒரு புது ஐடியா, இன்றைக்கி வந்து இண்டஸ்ட்ரிக்கு எந்த இடத்துல ஒரு சொல்யூஷன் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கோ அந்த ஒரு ஐடியாவை வச்சுக்கிட்டு நம்ம போனோம்னாவே இன்றைக்கி நிறைய என்டர்பிரினர் டெவலப்மெண்ட்டு இன்னோவேஷன் சென்டர்ஸ் இருக்குது. அதாவது இன்குபேஷன் சென்டர்ஸ் நிறைய இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் இருக்குது, காலேஜஸில் இருக்குது, எல்லா ஊர்லேயும் இருக்குது. அந்த இடத்த போய் நம்ம அணுகும்போது, இல்லைன்னா தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி இவங்கக்கிட்டலாம் அணுகும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளோட ஐடியாவை வந்து வேலிடேட் பண்ணி நமக்கு ஒரு மென்டார் கொடுப்பாங்க. நம்ம அதை எப்படி டெவலப் பண்ணணுங்கிற கைடன்ஸ் கொடுப்பாங்க. அது வந்து பொருள் சார்ந்து இருக்கலாம், டெக்னாலஜி சார்ந்து இருக்கலாம், உணவு சார்ந்து இருக்கலாம், எது சார்ந்து வேணால் இருக்கலாம். பக்கத்தில் இருக்க ஒரு இன்குபேஷன் சென்டரை போய் ப அணுகணும்னா ஐடியாவிலேருந்து எப்படி ஒரு இன்னோவேஷன் வரணும், இன்னோவேஷனை எப்படி ஒரு சந்தைப்படுத்துவதற்கான வழிகாட்டுதல்களும் அதுக்கான பேக்கிங்கோ அதுக்கான மார்க்கெட் எங்கே இருக்குது எல்லாமே சப்போர்ட் கொடுப்பாங்க. இது எல்லாமே கவர்மெண்ட் வந்து ஃப்ரீயாக தான் பண்ணுறாங்க. இல்லை எங்களை மாதிரி தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்ககிட்ட கேட்டாலும் நாங்களும் சொல்லித்தரக்கு தயாராக இருக்கோம்.